வணக்கம். அடுத்த பதினைந்து வருடம் இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் ஆட்சி இருக்க வேண்டும். அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்தினுடைய பயனாகத்தான் வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டம் அப்படிங்கிற ஒன்றை மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன் வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க? வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தில் மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய திருத்தம் இருக்கிறது அல்லவா? இந்த திருத்தத்தின்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களுடைய சொத்துக்களை அரசு நிலங்களாக மாற்றும் பட்சத்தில் அல்லது அரசே கையகப்படுத்தும் பட்சத்தில் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் கலவரம் வெடிக்கும் இல்லையா? கலவரங்களின் மூலமாக தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கலாம், இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு இது போதும் அப்படிங்கிறது தான் ஆர்எஸ்எஸ் திட்டம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தொண்ணூற்றி ரெண்டில் இது ரத யாத்திரை, அதற்கு பிறகு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, அதன் பிறகு ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் ஆட்சி, பிறகு தொடர்ந்து எப்படி ஆட்சியில் இருக்காங்கலாம் தெரியும். இப்போ வந்து என்ன அப்படின்னா, மோடியினுடைய விஸ்வகுருவோ இல்லை பதினஞ்சு லட்சம் ரூபா தரேனோ இல்லைன்னா கேஸை குறைக்கிறேனோ இல்லை இதெல்லாம் இனி சொல்ல முடியாது. எது சொன்னாலும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. அப்போ என்ன பண்ணுறது? இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் நீடிக்கிறதுக்கு அடுத்த திட்டம் என்ன? அதற்காகத்தான் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்திருக்கிறாரு. இப்போ ஒப்புதல் கொடுக்கப்பட்ட சட்டத்திற்கு மூக்கணாம் கயிறு போட்டிருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் இல்லையா? அதாவது இந்த சட்டத்திற்கே மூடு விழா நடத்துகிற மாதிரி supreme court ஒரு அதிரடியான சில கேள்விகளை வந்து மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, ஆர்எஸ்எஸ் பார்த்து கேட்டு கேட்டிருக்கு. இப்போ இவங்க நினைக்கிற மாதிரி இந்த சட்டத்தை கொண்டு வர முடியாது அப்படிங்கிற இடத்துல இவங்க நகர்ந்திருக்கிறாங்க. இது மட்டுமல்ல, நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கவர்னரை வைத்து செய்யக்கூடிய பல்வேறு அட்டூழியங்கள், மக்கள் விரோத செயல்கள், இதற்கும் பூட்டு போட்டிருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். அப்போ பாஜக ஆர்எஸ்எஸ் திட்டத்திற்கு வரலாற்றில் முதல் முறையாக மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரியான ஒரு சவுக்கடியை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது முதல் முறை. இப்போ அடுத்தது நகரவே முடியலை இவங்களால, என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ தான் என்ன நடக்குது, குடியரசு துணைத் தலைவரை வச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாங்க. அடுத்ததாக என்ன, பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நபர்களை வைத்து சில கருத்துக்களை சொல்றது. இப்போ நிஷிகாந்த் துபே என்ன சொன்னா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஜார்க்கண்டினுடைய பாராளுமன்ற அமைச்சராக இருக்கக்கூடியவர். இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நீதிமன்றத்திற்கு சட்டம் உருவாக்க முடியும் என்றால் இந்திய பாராளுமன்றங்களையும் சட்டமன்றங்களையும் பூட்டு போட்டு பூட்டிடலாமா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்கிறாரு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தினேஷ் சர்மா வாஜ்பாய் காலத்திலேயே ஏபிவிபியில இருந்து வந்தாலும் அவரும் இதே மாதிரியான கருத்துக்களை அள்ளி விட்டுட்டு இருக்கிறார். இப்ப ஏராளமான பாஜகவினுடைய அமைச்சர்கள், பாஜகவினுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாமே வக்பு வாரிய திருத்த சட்டம், அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த அதிரடி தீர்ப்பு அல்லது அவர்களுடைய தலையீடு, இதையெல்லாம் பொறுக்க முடியாம குமுறி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இப்ப நிஷிகாந்த் துபே என்று சொல்லக்கூடிய நபர், இவன் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இவன் இன்னைக்கு இல்லை, பல காலங்களாக இப்படி பேசுறதுல மிகப்பெரிய வல்லவன். இவன் வந்து முதல்ல ஜனதாதள் கட்சி, காங்கிரஸ் கட்சி, அதுல இருந்து பிறகு பாஜக கட்சியில வந்தவன். இவன் உங்களுக்கு தெரியும், பெகாக்கஸ் வந்தபோது அதை வந்து மோடி வந்து பெகாக்கஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஒரு திருட்டுத்தனம் இங்கே நடந்திருக்கு அப்படிங்கிற போது கடுமையாக இவர் பேசினார்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ஒய் குரேஷி என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மிக முக்கியமான தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர், அவர் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக அவர் வந்து கடுமையாக பேசுகிறார். இது வந்து முஸ்லீம்களுடைய சொத்தை ஆட்டை போடுறதுக்கானதான், இது அரசியலமைப்பு சட்டத்தையே கேள்விக்குறியாக்குது, இவனுங்க இப்படியே போனாங்கன்னா இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறதே ஒன்று இருக்காது, அதை இல்லாமல் பண்ணுறதுக்கான திட்டம் தான் அப்படின்னு. உடனடியாக இந்த நிஷிகாந்த் துபே அப்படின்னா அவனுடைய ட்விட்டர் பக்கத்தில் போடுறான். என்ன போடுறான்னா, அவர் முஸ்லீம் மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இதை எதிர்த்து மோடி ஏதோ பேசுகிறாரா, ஏன் இப்படி பேசுகிறீங்க, அந்த மாதிரி பேச நடவடிக்கை எடுக்கிறாங்களா? இல்லை. இப்போ உச்சநீதிமன்றத்தை கேள்வி கேட்டதுக்கு உடனடியாக எல்லாரும் பாஜகக்காரங்க சொல்லுவாங்க, இது அவருடைய தனிப்பட்ட கருத்து, எங்களுக்கு இதுக்கு எந்த தொடர்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் எஸ் ஒய் குரேஷி என்ற தலைமை தேர்தல் ஆணையர் சொல்கிறார், வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் பாஜக ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்திருக்கிறதே, இங்கே வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயம், இது வந்து ஆட்டை போடுறதுக்கான திட்டம் இது அப்படின்னு சொல்லும்போது அவரை உடனே முஸ்லீமாக அடையாளம் குத்துவது இல்லையா? இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் பல நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பசுவதை தடை சட்டம் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் கூட இந்த நிஷிகாந்த் துபே என்னன்னா பெரும்பான்மை மக்களுடைய உணர்வுகளை நீதிமன்றம் மதிக்கலை அப்படின்னு சொன்னார். இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய நபர் தான். அப்போ இப்போ என்னன்னா, முதல்ல இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் அவர் வந்து பேசுகிறாரு. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒவ்வொரு பாஜக அமைச்சர்களாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் நீயா நானான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அதற்கு ஒரு முக்கியமான சம்பவம் நேற்றைய தினம் நடந்திருக்கு. அதாவது இந்த நிஷிகாந்த் துபே அப்படின்னு சொல்றான் இல்லையா, அந்த பாராளுமன்ற அமைச்சர், இவன் வந்து மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தை வந்து விமர்சனம் பண்றான் இல்லையா. இப்போ இதுக்கு எதிராக அனஸ் தன்வீர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து ஒரு மனு தாக்கல் செய்ய போறார். அந்த மனுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறது உச்ச நீதிமன்றம். அந்த அனஸ் தன்வீர் எப்படி அவர் மனு தாக்கல் செஞ்சிருக்கார் அப்படின்னா, மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் வந்து மிகப்பெரிய அளவு அவமரியாதை செய்திருக்கிறாரு. நீதிமன்ற அவமதிப்பு மட்டுமல்ல, கிரிமினல் நடவடிக்கைகளில் இவர் இறங்கி இருக்கிறாரு, அதனால இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்திற்கு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவை நீங்க தாக்கல் பண்ணலாம், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்கிறது இன்றைக்கு. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நாம் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இப்போ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றத்தினுடைய பல்வேறு தீர்ப்புகள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி ஆர்எஸ்எஸ் ஆல நகர்த்த முடியல. இப்போ நீங்க நான் முதல்ல சொன்னேன், இப்போ வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் அமல்படுத்தப்பட்ட பட்சத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் மதராசாக்கள் இருக்கட்டும், இல்லை மசூதிகள் இருக்கு, இதெல்லாமே அரசு நிலங்கள், இது இதுக்கு வந்து பட்டா கிடையாது, இதுக்கு அது கிடையாது. முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அதான் உச்ச நீதிமன்றம் கேட்டது, முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவில் நிலம் தொடர்பான சட்டங்கள் ஏதாவது இருக்கா? பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு பிறகு தானே அது இருந்தது. இப்போ நீ எதனுடைய அடிப்படையில் நீ வந்து அது வந்து அரசனுடைய நிலம்னு சொல்லுவ அப்படிங்கிற கேள்விக்கு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை பார்த்தீங்களா? அதான் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது. அப்போ என்ன அப்படின்னா, இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை எப்படியாவது இங்கே அமல்படுத்துவதன் மூலமாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் முர்ஷிதாபாத்தில் மிகப்பெரிய கலவரம் வெடித்திருக்கிறது.
மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எத்தனை அங்கு இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுடைய வாழ்விடங்கள் எல்லாமே சிதைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போது ஒரு திட்டமிடுதல் இதற்கு பின்னாடி இருக்கிறது. இந்தியா முழுவதும் இப்போ தமிழ்நாடு மாதிரியான இடங்கள் எல்லாம் இது நடக்க போகிறதில்லை, கேரளா மாதிரியான இடங்கள்ல இது நடக்க போகிறதில்லை. ஆனால் வட இந்தியாவில் தொடர்ந்து தன்னுடைய வாக்கு வங்கியை பலப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பாஜகவிற்கு இது மட்டும்தான் அவங்க கைகளில் இருக்கக்கூடிய ஆயுதம். அப்போ இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வரணும். ஆனால் கொண்டு வர்றதுக்கு நீதிமன்றம் கிடுக்குப்பிடி போடுறான். மோடியினுடைய தலையிலே ஒரு கொட்டு கொட்டுது, ஆர்எஸ்எஸ் தலையிலே ஒரு கொட்டு கொட்டுது. இதை எப்படி நீ அமல்படுத்தலாம்? எங்களுடைய கேள்விக்கெல்லாம் முதல்ல பதில் சொல்லு. சட்டமாக கொண்டு வந்த இல்லையா? ஆனால் நீ எவ்வளவு சிக்கலான விஷயங்கள் எல்லாம் உள்ள வச்சிருக்கிற. அந்த விஷயங்கள் வச்சிருக்கிறதுக்கு காரணமே இதன் மூலமாக கலவரத்தை உருவாக்குவது. இதானே இவர்களுடைய திட்டம் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் நன்கு புரிந்து கொண்டதால் தான் கேள்விகளால் இன்றைக்கு துளைத்தெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஆறு நாள் டேட்டு கேட்டிருக்கிறாங்க, ஆறு நாள் கால அவகாசம் கேட்டிருக்கிறாங்க. இந்த ஆறு நாளில் வந்து என்ன சொன்னாலுமே இந்த கேட்ட கேள்விகளுக்கு இவர்களிடம் பதில் இருக்குமா? ஏன்னா இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்திற்கு பின்னாடி நேர்மை இருக்கிறதா அப்படின்னா சந்தேகம் இருக்கிறது. அது எல்லாருக்குமே இருக்குது. இந்திய மக்களுக்கு எல்லாருக்குமே வக்பு வாரிய திருத்த சட்டம் ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்திருக்கு அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்னுடைய ஐடியாவிலிருந்து இது வந்திருக்கு அப்படின்னா அதற்கு மேலே ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கி எல்லாருமே வந்து இன்றைக்கி மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் வரைக்கும் இன்றைக்கி களத்தில் நிற்கிது. இல்லை நீ பண்ணிரு பார்ப்போம், எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் முதல்ல பதில் சொல்லு, அதுக்கப்புறம் நீ அது வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணலாங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறதே முக்கியமான விஷயம். இதில் தான் இந்த நிஷிகாந்த் துபே மீது நீ இப்போ மனு தாக்கல் செஞ்சு அதை அதை வழக்காக விசாரணை செஞ்சு நிஷிகாந்த் துபேக்கு உடனடியாக வீட்டுக்கு போய் உட்காரலாம். எவன் எவன்லாம் வந்து பேசுகிறானோ அவன் அவனுக்கெல்லாம் விரைவில் வந்து வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கலாம். ஏன்னா பாராளுமன்றத்தையே பூட்டணுமா இவருக்கு? மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றமே இப்படிப்பட்ட சட்டங்களை ஏற்றி கொண்டிருந்தால் பாராளுமன்றங்களும் சட்டமன்றங்களும் பாராளுமன்றங்களும் இன்றைக்கு பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய சட்டமன்றங்களும் இன்றைக்கு எப்படி நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லவா நான்? எத்தனை உதாரணம் சொல்றது? இந்தியாவினுடைய இந்தியாவினுடைய சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றில் இந்த அளவிற்கு பாராளுமன்றம் சட்டமன்றத்திலும் பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அநாகரிகமாக நடந்து கொண்டதை போல வேற எந்த கட்சியாக நடந்திருக்கா இதுக்கு முன்னாடி? அவனை பட்டியல் போடவா? ஏதோ பாராளுமன்றத்தின் மீது பாசம் இவருக்கு. அப்போது உச்சநீதிமன்றம் என்னன்னா நிச்சயமாக உறுதியாக இந்த இது களத்தில் நிற்கிறாங்க. என்ன அப்படின்னா இதை வந்து இப்படியே அனுமதிக்கக்கூடாது. வக்பு வாரிய திருத்த சட்டத்தை ஆர்எஸ்எஸ் சொல்கிற மாதிரி இங்கே நடத்த முடியாது. ஏன் நான் நீ நடத்த முயற்சி பண்ணுறது அப்படிங்கிறது இந்தியா முழுசும் கலவரம் உருவாக்குறதுக்கு, அதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறத அவங்களுடைய இதே போன்ற கேள்விகள் உரக்க சொல்லிக் கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.